தமிழ் நடிகர் ஒருத்தர் தன் மனைவியுடன் சென்ற கார் விபத்துக்குள்ளாகி அவருக்கு ஒரு சோகமான நிகழ்வு நடந்திருக்கு. யார் அந்த நடிகர், அவருக்கு என்ன ஆச்சு அப்படிங்கிறதையும், கூடவே சீரியல் நடிகர் ஒருத்தர் இளம் வயதில் காலமான செய்தி வெளியாகி பலருக்கும் அதிர்ச்சியும் சோகத்தையும் ஏற்படுத்திருக்கு. யார் அந்த சீரியல் நடிகர், அவருக்கு என்ன ஆச்சு அப்படிங்கிற முழு தகவலையும் இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். தமிழ் சினிமாவின் முன்னணி தயாரிப்பாளராக இருக்கும் ஆர் பி சௌத்ரி அவருடைய இளைய மகன் தான் ஜீவா அவர்கள். ஜீவா அவர்கள் தன் மனைவியுடன் சேலத்திலிருந்து சென்னைக்கு கள்ளக்குறிச்சி வழியாக வரும்போது சின்னசேலம் அருகே அமேகரம் பகுதியை கடக்க செல்லும் போது எதிர்பாராதமாக கார் குறுக்கே ஒரு நபர் டூ வீலரில் வந்திருக்காரு. அப்போ காரை ஓட்டி சென்ற ஜீவா அவர்கள் வேகமாக காரை திருப்பும் போது கட்டுப்பாட்டை இழந்த நிலையில் நேராக தடுப்பு சுவரின் மீது மோதி கார் விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் ஜீவா அவருடைய கார் பலத்த காயமடைந்த நிலையில் ஜீவாவும் அவருடைய மனைவியும் லேசான காயங்களுடன் உயிர் தப்பினர். இந்த விபத்து நடந்து சில மணி நேரங்களிலே அந்த இடத்தில் மக்கள் திரண்டு வந்தனர். அதன் பிறகு ஜீவா அவர்கள் வேற ஒரு கார் வர சொல்லி சேலத்துக்கு கிளம்பிட்டாரு. இப்போ கள்ளக்குறிச்சி காவல்துறையினர் வந்துட்டு இந்த சம்பவத்தை வழக்கு பதிவு செஞ்சு விசாரணை நடத்திட்டு வர்றாங்க. அது மட்டும் இல்லாமல் காவல்துறையினர் ஜீவா அவர்களுடைய காரை பறிமுதல் செய்து சின்னசேலம் காவல் நிலையத்தில் நிறுத்தி வச்சிருக்காங்க. இந்த விபத்து நடந்ததுக்கும் மக்கள் திரண்டு வந்ததால் அந்த பகுதியில் பெரும் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. ஜீவா அவர்கள் தன் மனைவியுடன் சென்ற கார் விபத்துக்குள்ளான செய்தி வெளியானது திரைத்துறையினருக்கும் ஜீவாவுடைய ரசிகர்களுக்கும் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியிருக்கு. இது ஒரு பக்கம் இருக்க, டூ தௌசண்டில் ஹிந்தியில் வந்து ரொம்பவே சூப்பர் ஹிட்டான ஒரு சீரியல் தான் கியூன் கி சாய் பி கபி பஹூதி. இந்த சீரியலில் அபீர் கதாபாத்திரத்தில் நடித்தது மூலம் ரசிகர்களிடையே மிகவும் பிரபலமானவர் தான் விகாஸ். இவர் இந்த சீரியலில் பல சீரியல் நடிச்சிருக்காரு. இவர் கடைசியாக சசுரால் சிமர்ஹா அப்படிங்கிற சீரியலில் தான் நடிச்சிருந்தாரு. இவர் சீரியலையும் தாண்டி ஹிந்தி படங்களையும் நடிச்சிருக்காரு. கரண் ஜோஹர் டைரக்ஷனில் ஷாருக் கான் அமிதாப் பச்சன் நடிப்பில் ரெண்டாயிரத்தி ஒன்றில் ரிலீஸ் ஆன திரைப்படம் தான் கபி குஷி கபி கம். இந்த திரைப்படத்தில் ராபி கதாபாத்திரத்தில் நடித்தவர் தான் விகாஸ். விகாஸ் அவர்களுக்கு ஜான்வி என்ற மனைவியும் ட்வின்ஸ் பேபி ரெண்டு பசங்க இருக்காங்க. இவங்க ஒரு ஃபங்க்ஷனில் கலந்துக்கிறதுக்காக நாசிக் போயிருக்காங்க. போன இடத்துல விகாஸ் அவர்களுக்கு மாரடைப்பு ஏற்பட்டிருக்கு. உடனே மருத்துவமனையில் கொண்டு போய் சேர்த்துருக்காங்க. விகாஸை பரிசோதித்த மருத்துவர் அவர் மாரடைப்பா காலமானதை சொல்லியிருக்காங்க. நாற்பத்தெட்டு வயசே ஆகும் விகாஸ் அவர்கள் காலமான செய்தி வெளியானது அவருடைய ரசிகர்களுக்கும் திரைப்பிரபலங்களுக்கும் அதிர்ச்சியையும் சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்குது. விகாஸ் அவர்கள் குடும்பத்திற்கு ரசிகர்களும் திரைப்பிரபலங்களும் தங்களுடைய ஆழ்ந்திரங்களை தெரிவிச்சுட்டு வராங்க. எங்களுடைய சேனல் சார்பாக ஆழ்ந்திரங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை எங்கள் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற இன்னும் நிறைய தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Red Apple two point ஜீரோவில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.